அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தமிழ் இலக்கணம், அதில் நாம் இன்னைக்கு படிக்கிறது அடைமொழி, ஆசிரியர்களுக்கான அடைமொழி. நூல் நூல் நிறைய எழுதியிருக்கக்கூடிய நூலாசிரியர்களுக்கான அடைமொழி, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆறுமுக நாவலர், அவரை வந்து நாம் என்ன சொல்கிறோம்னா உரைநடை தந்தை அப்படின்னு சொல்கிறோம் ஆறுமுக நாவலரை. கதிரேசன் செட்டியாரை பண்டிதமணி அப்படின்னு நாம் அழைக்கிறோம். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். உ வே சாமிநாத ஐயர், அவரை நாம் என்ன சொல்கிறோம்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்கிறோம். அவர் தான் நிறைய நூல்களை தேடி பிடித்து சுவடிகளை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து அச்சேற்றியவர். அவர் தான் ரொம்ப பழமையான நூல்களை எல்லாம் கண்டறிந்தவர். அதனால தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்கிறோம். பரிதிமாற் கலைஞர், தமிழ் நாடக பேராசிரியர். அவரை வந்து அவரோட இயற்பெயர் என்னன்னா சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அந்த வடமொழியிலே இருக்கக்கூடிய பெயரை தமிழ் மொழியிலே அவர் மாற்றிக்கொண்டு பரிதி அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம், மால் அப்படின்னா நாராயணர் அப்படின்னு அர்த்தம், கலைஞர் அப்படின்னா சாஸ்திரி அப்படின்னு அர்த்தம். அதனால அவர் என்ன பண்ணாரு, சூரிய நாராயண சாஸ்திரி என்ற தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். அவரை திராவிட சாஸ்திரி அப்படின்னும் அழைப்பார்கள். அடுத்தது மறைமலையடிகள், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை. இவர் தான் வந்து பிறமொழி கலப்பில்லாமல் வெறும் தமிழ் மொழியிலேயே பேசணும் எழுதணும் அப்படின்னு கொண்டு வந்தார். அதனால நம்ம வந்து இவர் என்ன சொல்றோம் அப்படின்னா தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்றோம். தன்மான இயக்கத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்றோம். பிறமொழி கலப்பு நம்முடைய தமிழ் மொழியிலே வரக்கூடாது, ஏனென்றால் தமிழ் தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்றது. அது அந்த சொல்லிலேயே இருக்கிறது. தமி அப்படின்னா தனித்து இயங்கக்கூடியதுன்னு அர்த்தம். தமிழ் அப்படின்னா தனித்து இயங்கும் ஆற்றலுடையது. எந்த மொழியையும் அது சார்ந்து இயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு பொருட்செறிவும் சொற்செறிவும் உடையதாக இருக்கிறது என்பதனால் அவர் என்ன பண்ணாரு, தனித்தமிழ் இயக்கத்தை கண்டறிந்தார். தன்மான இயக்கத்தின் முன்னோடி அவர். முருகவேள் அப்படின்னு புனைப்பெயர் வைத்துக்கொண்டு நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனார், அவரை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்கால நக்கீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் இதில் எழுதலை, அதனால நான் சொல்லும்போது நீங்கள் அதை நல்லா கவனித்து உள்வாங்கிக்கங்க.
அதே மாதிரி தேவநேய பாவாணர், இப்போ கூட சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் இருக்குது, தேவநேய பாவாணர் நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை வந்து மொழி ஞாயிறு அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். ஞாயிறுன்னா சூரியன் அர்த்தம். மொழி ஞாயிறு அப்படின்னா அந்த மொழியினுடைய சூரியனை போன்றவர், எல்லா இடத்துக்கும் அதை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவர் அப்படிங்கிற பொருளில் நாம் அவர் அப்படி மொழி ஞாயிறு அப்படின்னு வழங்குகிறோம். வி முனுசாமி அப்படிங்கிற ஒரு திருக்குறளார் என்று வழங்கப்படுகிறார். அசலாம்பிகை அம்மையார், இவங்க வந்து இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் என்று அழைக்கப்படுகிறார். ஔவண்ணா போட்டு எழுதுறது உண்டு, ஆ யு போட்டு எழுதுறதும் உண்டு. நான் இதில் ஆ யு போட்டு தான் எழுதியிருக்கேன். அடுத்தது பாருங்க, மே வி வேணுகோபால். இவர் என்ன சொல்கிறோன்னா இலக்கண தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, எப்படியெல்லாம் நம்ம இந்த மொழியை கண்டறிந்தவர்களோடு உறவு பெயர் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த மொழியினுடைய நெருக்கத்தை நமக்கு உணர்த்துகிறது. அதனால நம்ம அதை பார்க்கும்போது எப்படி அவருக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, இலக்கண தாத்தா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அடுத்தது வரத நஞ்சையா பிள்ளை. அவரை வந்து புலவர் ஏறு, ஏறு அப்படின்னா காளை அப்படிங்கிற பொருள், புலவர் ஏறு அப்படின்னா எதற்கும் அஞ்சாத சிங்கத்தை போன்றவர் அப்படிங்கிற ஒரு பொருள்ல புலவர் ஏறு அப்படின்னு வச்சிருக்காங்க. அடுத்தது வீரமாமுனிவர். அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ் இலக்கிய தோற்றுனர், தமிழ் இலக்கியத்தை தோற்றுவித்தவர் அப்படிங்கிற பொருள்ல தோற்றுனர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, கால்டுவெல், திராவிட ஒப்பிலக்கண தந்தை. இந்த இவருடைய நூல்களை வைத்துக்கொண்டுதான், இந்த ஒப்பிலக்கணத்தை வைத்துக்கொண்டுதான் தமிழ் மொழியிலே இருந்து கிளைத்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு, கிளைத்த மொழிகள் என்னென்ன, தமிழ் மொழியிலே இருந்து என்னென்ன மொழி தோன்றியது என்பதற்கான ஆதாரங்களை அவர் அந்த ஒப்பிலக்கணத்தில் அதன் மூலம் நமக்கு சொல்றார். அந்த ஒப்பிலக்கணத்தை நம்ம படித்தோம்னா எந்தெந்த மொழியில தமிழ் மொழியின் வேர்ச்சொற்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்மால் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது புதுமை பித்தன். இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிறுகதை மன்னன். இவர் என்ன சொல்றாங்க? சிறுகதை மன்னன். அடுத்தது கல்கி. இப்ப கூட கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் அது ரொம்ப பிரபலமான ஒரு கதையாக இருக்கிறது. திரைப்படம் கூட எல்லாருமே பார்த்துருப்போம். அவர் என்ன சொல்றாங்கன்னா தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் வரலாறு நாவலாக எழுதிய தந்தை அவர். அடுத்தது ஜெயகாந்தன். அவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா சிறுகதை சித்தன், சிறுகதையில சித்தன் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. தென்னாட்டு மாப்பசான் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. சிறுகதையின் முடிசூடா மன்னன் அப்படிங்கிற பெயரும் ஜெயகாந்தனுக்கு உண்டு. அடுத்தது நா பிச்சமூர்த்தி. இந்த நா பிச்சமூர்த்தி புது கவிதையின் முன்னோடி. அடுத்தது அழ வள்ளியப்பா குழந்தை கவிஞர். அடுத்தது சி க செல்லப்பா, அவரு புது கவிதை புரவலர். அடுத்தது T K C Rasikamani T K C அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜேக்கப் கலீம் அப்படிங்கிறவர் நாட்டுப்புற இயலின் தந்தை. தருமு சிவராமு படிமக் கவிஞர். அடுத்தது வானமாமலை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுப்புற இயலின் தந்தை, தமிழ் நாட்டுப்புற இயலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க வானமாமலைய. அதே மாதிரி சுஜாதாவை, அதெல்லாம் நான் இதில் எழுதலை, நீங்கள் கேட்டுக்கங்க. சுஜாதாவை என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டின் அட்லிச்சேஸ் அப்படின்னு சொல்றாங்க. மௌனிய தமிழ் சிறுகதையின் திருமூலர் அப்படின்னு சொல்றாங்க. கி ராஜநாராயணனை கரிசல் கதைகளின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. நா பார்த்தசாரதி அவரை உரைநடை உருவக கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. அனுமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை சொல்லின் செல்வர், சிறிய திருவடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்கள இசைக்குயில் அப்படின்னு சொல்றாங்க. பம்மல் சம்பந்த முதலியார் தமிழ் நாடக தந்தை. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக உலகின் இமயம், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். தியாகராஜ பாகவதர் ஏழிசை மன்னர். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் என்ன சொல்றாங்கன்னா ஓமந்தூரார் அப்படின்னு சொல்றாங்க. ராஜகோபாலாச்சாரியார் அவர் என்ன சொல்றாங்கன்னா ராஜாஜி மூதறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. காமராஜரை கர்ம வீரர் அப்படின்னு சொல்றாங்க. ஈவே ராமசாமி அவர்களை என்ன சொல்றாங்கன்னா பெரியார் பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்றாங்க. சி என் அண்ணாதுரை அவர் என்ன சொல்றாங்கன்னா அறிஞர் அண்ணா, தென்னாட்டு பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்றாங்க. ம பொ சிவஞானத்தை சிலம்பு செல்வர் அப்படின்னு அழைக்கிறாங்க. முத்துராமலிங்க தேவரை என்ன சொல்றாங்கன்னா தேசியம் காத்த செம்மல், பிரணவ கேசரி, வேதாந்த பாஸ்கர் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் சலீம் அலி அவரை என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் அவரை இந்திய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்றாங்க.
ஜவஹர்லால் நேருவை ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் சாராபாய இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நூல் ஆசிரியர்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அடைமொழிகளும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இதையெல்லாம் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது எல்லாமே எப்போதும் தேவைப்படக்கூடிய ஒன்று. இவர்களெல்லாம் வரலாற்றிலே நிலைத்து நிற்கக்கூடியவர்கள். அதனால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.